பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி கலைஞர் பத்மபூஷன் கருப்பு எம்ஜிஆர், நமது வேலூர் மாவட்டத்தினுடைய மாப்பிள்ளை புரட்சி கலைஞர் கேப்டன், உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் தெய்வம் ஆகிய நமது தலைவர் அவர்களை வணங்கி, இன்றைக்கு வேலூர் மாநகரிலே நடக்கின்ற பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்திலே கலந்து கொண்டு உங்கள் அத்தனை பேரையுமே சந்திப்பதில் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன், சந்தோஷம் அடைகிறேன். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்றத நீங்கள் உணரணும். ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கும் 234 தொகுதிகளுக்கும் மண்டலங்களாக 8 மண்டலங்கள் பிரித்து அந்த மண்டலங்களுக்கு கீழே மாவட்ட பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க 8 மண்டலமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வருகின்ற தேர்தலுக்காக தயாராகின்றி இன்னைக்கு நம்ம பணிகளை தொடங்கிவிட்டோம். சற்றேறக்குறைய நான் ஒரு 2 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் நேரடியாக பூத் கமிட்டி முகவர்களை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இன்னைக்கு 2026 தேர்தலுக்கான முன்னோட்டமாக மண்டலங்கள் வாரியாக பூத் கமிட்டி அமைத்து BL2 form கலெக்டரிடம் ஒப்பிச்சு அந்த ரசீதை என்னிடம் வழங்கி பூத் முகவர்களை நேரடியாக ஒரு சந்திப்பை ஏற்படுத்திய மண்டல பொறுப்பாளர் LK Sudhish அவர்களுக்கும், மாவட்ட பொறுப்பாளர் மற்றும் தொகுதி பொறுப்பாளர் நல்லதம்பி மற்றும் நமது திருநாவுக்கரசு, ஸ்ரீதர், VR Shanmugam, LK Sukumar மற்றும் நமது மாவட்ட கழக செயலாளர் புருஷோத்தமன் மற்றும் அனைத்து பகுதி வார்டு கிளைக்கழக நிர்வாகிகளே, தொண்டர்களே, என் மகளிரணி சகோதரிகளே, என் உயிரினும் மேலான கேப்டனை தெய்வமாக மனதிலே கொண்டு கட்சிக்கு விசுவாசமாக இயங்கிக் கொண்டிருக்கும் என் உயிரினும் மேலான என் அன்பு கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் முதல் கண் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டனை தெய்வமாக நினைத்து இன்றளவும் கழகத்திற்காக உழைத்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருடைய உழைப்பும் ஈடு இணை இல்லாத ஒரு உழைப்பு. புருஷோத்தம்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கிறப்போ நிறைய விஷயம் நம்ம மாநகரை பற்றி பேசினேன். அதுக்கு முன்னாடி வேலூர் மாவட்டத்தை பற்றி ஒரு 4-5 லைன் நான் சொல்லி ஆகணும். இந்த வேலூர் மாவட்டத்திலே தான் ஆம்பூரிலே பிறந்து வளர்ந்து படித்து இந்த வேலூரில் இருக்கின்ற அக்ஸீலியம் காலேஜில் பட்டதாரியாக ஆகி அதுக்கப்புறம் உங்கள் அண்ணியாக மாறுகின்ற அந்த பாக்கியத்தை கொடுத்த என் இறைவனுக்கு முதலில் நன்றி. நானும் சுதீஷும் இதே ஆம்பூரில், என் சகோதரி ராதா எல்லாரும் பிறந்து வளர்ந்து படித்து, எங்கள் அப்பா கண்ணையா, அம்மா அம்சவேணி, ஆம்பூர் சுகர் மில்லில் அப்பா ஆஃபீஸராக இருக்கும் பொழுது எல்லாருக்கும் ஒரு சிறந்த உதாரணமான ஒரு குடும்பமாக தான் அந்த காலத்திலே நம்ம வாழ்ந்திருக்கோம். இன்னைக்கு கேப்டன் வந்து அன்னதான பிரபு, எல்லாருக்கும் உணவளிக்கிறார் உணவளிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது ஏன் இன்னைக்கும் கேப்டன் மறைஞ்சு 1.75 வருஷம் ஆகுது. இன்றளவும் கேப்டன் ஆலயத்திலே இன்றளவும் தினந்தோறும் வருகின்ற ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நாமும் தலைமை கழகத்தின் சார்பாக, நம்ம மாவட்ட கழகத்தின் சார்பாக உணவளித்துக்கிட்டு இருக்கிறோம். இது எங்கிருந்து எங்களுக்கும் தொடங்குச்சு தெரியுமா? கேப்டனுக்கு மதுரையில் அவங்க அப்பா அம்மா வளர்த்து அங்கே அவருக்கு உருவாச்சு. அவர் பழகிய ஏழை மக்களுக்கு உணவளித்து அவர் தன்னுடைய உணவளிக்கும் பழக்கத்தை உண்டாக்கினார். அதேதான் இன்றைக்கு நாங்களும். எங்க அம்மா சுகர் மில்ல, அப்போ ஹோட்டல்ஸே கிடையாது, சுத்து வட்டாரத்தில் இருக்கின்ற அனைத்து விவசாய பெருமக்களும் கரும்பு ஆலைக்கு கரும்பு அனுப்பிட்டு வருவாங்க. மத்தியானம் லஞ்ச் இருக்காது அவங்களுக்கு. எங்கள் அப்பா வரும்போது ஆஃபீஸ்லேருந்து கூட ஒரு 10 பேரை தினந்தோறும் கூப்பிட்டு வருவார். முகம் சுளைக்காமல் அம்மா சாப்பிட்றாங்களே இல்லையோ, வத்த அத்தனை பேருக்கும் இன்முகத்தோடு உணவளித்து ஒரு தாயாக வாழ்ந்தவங்க எங்க அம்மா. அங்கிருந்து வந்தது தான் அந்த ஜீன் தான் எங்களுக்குமே. அது சாதாரண வரலாறு, இது ஒரு நாள் 2 நாள்ல வந்துடாது. இது மற்றவர் சாப்பிடுவதை பார்த்து, மற்றவர்களுக்கு உணவளிப்பதை பார்த்து, அதை பார்த்து சந்தோஷப்படுகின்ற ஒரு பெற்றோர்களுக்கு பிள்ளைகளாக நாங்களும், அந்த பெற்றோர்களுக்கு பிள்ளைகளாக கேப்டனும் பிறந்தது தான் இன்னைக்கு தமிழ்நாடு இல்லை, இந்தியா இல்லை, உலகமே கேப்டனை அன்னதான பிரபு என்று இன்றளவும் சொல்கிறார்கள் என்றால் அந்த வார்த்தை மிக இல்லை.
கர்ம வீரர் காமராஜர் காங்கிரஸ்ல இருந்தப்போ எங்க மாமா அங்க கவுன்சிலர், மாமாவும் அதே மாதிரி தான் அழகர் சுவாமி அவர்கள். அவர் போனாருன்னா கூட 10 பேர் தினந்தோறும் லஞ்சுக்கு மதுரையில் வீட்டுக்கு போவாங்க. காமராஜ் அவர்கள் மதுரைக்கு வந்தால் கேப்டன் சின்ன பையன் அப்போ மாமா அவரை வந்து சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சு கூட்டு போவார் கூட. கேப்டன் தான் காமராஜருக்கே உணவு பரிமாறியதே என்னிடம் பல தருணத்தில் சந்தோஷமா சொல்லியிருக்கார். நான் ஏன் இதை சொல்றேன்னா, கடவுள் எங்க ரெண்டு பேருக்கு எங்க முடிச்சு போட்டாருன்னு நான் யோசிப்பேன். நாங்க பிறந்து வளர்ந்தது ஆம்பூர் சினிமாக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லை. கேப்டன் பிறந்து வளர்ந்தது எல்லாம் மதுரை, அவர் சினிமா துறையில் இருந்தவர். கடவுள் எப்படி எங்க ரெண்டு பேருக்கு முடிச்சு போட்டார்னு நான் யோசிப்பேன். அதே காமராஜர் அவர் பிறந்து வளர்ந்த விருதுநகர்ல தோல்வி உற்று மனம் நொந்து இனிமே இங்கே நான் போட்டியே இடமாட்டேன் என்று சொல்லி குடியாத்தத்தில் வந்து சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டார். அப்போ அவருக்கு வந்து உடல்நல சரியில்லை. அப்போ ஆம்பூர் சுகர் மில்ல தான் அவர் வந்து தங்கியிருந்து தினந்தோறும் பிரச்சாரத்துக்கு போவார். அப்போ எங்கள் அப்பா ஆஃபீஸ் மேனேஜர்ன்றதுனால அவரை மொத்தமாக அப்பா தான் பார்த்துக்கிட்டார். அப்போ ஹோட்டல் சாப்பாடு அவருக்கு சரி வராதுன்னு சொல்லி அம்மா கிட்ட சொல்லி டெய்லி காமராஜருக்கு 3 வேளையும் நம்ம வீட்டில் இருந்து தான் சாப்பாடு கெஸ்ட் ஹவுஸுக்கு போகும். அதை நாங்கள் எவ்வளோ சின்ன குழந்தைங்களா எங்கள் அப்பா கூட போய் காமராஜருக்கு உணவு பரிமாறிய நாட்கள் நினச்சி பார்க்குறேன். அதனால தான் சொல்கிறேன், marriages are made in heaven அப்படின்னு கடவுள் எப்படி சொன்னார்னா, அது எங்கோ பிறந்து வளர்ந்தாலும் அந்த பந்தத்தை கடவுள் சரியான நேரத்தில் சரியான நேரத்தில் நிச்சயம் செய்வார் அப்படின்றதற்கான உதாரணமாக நான் பார்க்குறேன். அது மாதிரி இங்கே எக்ஸீலியம் காலேஜில் தான் நான் பிஏ பட்டதாரியாக படித்தேன். இந்த வேலூரில் நாங்கள் போகாத இடம் இல்லை, நாங்கள் கால் வைக்காத இடம் இல்லை, நாங்கள் பார்க்காத திரைப்படங்கள் இல்லை, அத்தனையும் இங்கே வேலூர் எங்களுடைய ஊர் அப்படின்னா நான் பெருமையாக சொல்வேன், மிக பெருமையாக நான் சொல்வேன். இந்த வேலூர் மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்து இன்னைக்கு அனைவராலும் வேலு நாச்சியார் என்ற எனக்கு அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் உருவாக்கி கொடுத்தது இந்த வேலூர் மண். அந்த வீரம் எங்க அப்பா அம்மா கிட்டையும் என் தலைவர் என் கேப்டன் கிட்ட இருந்து வந்தது அந்த தைரியம். அதனால நான் என்ன சொல்றேன், இனி எங்கள் வாழ்நாள் மக்களுக்காகவும் கடைகோடியில் இருக்கின்ற ஒரு தொண்டருக்காகவும் தான் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆக்சிலியம் காலேஜில் நான் படிக்கும்போது இங்கே ஸ்கூல்ல இருந்தே ஸ்போர்ட்ஸில் எல்லாத்துலேயும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு. எங்கள் அக்காவும் நானும் விளையாட்டுத்துறை, பேச்சு போட்டி, பட்டிமன்றம், ஒரு ட்ராமா, ஒரு நாடகம், ஒரு டான்ஸ் போட்டி, எல்லாத்துலேயும் நாங்கள் தான் ஃபஸ்ட் ப்ரைஸ். அந்த குவாலிட்டி வந்து அங்கேயே உருவாயிருச்சு. இப்போ இன்னைக்கு மைக் முன்னாடி அண்ணி மாதிரி யாரும் தைரியமாக பேசலையே, அவ்வளோ பேசுகிறாங்க அண்ணி தைரியமா அப்படின்னா அந்த தைரியம் எங்கேருந்து வந்துச்சு தெரியுமா? பள்ளிக்கூடத்திலிருந்து வந்து எக்ஸீலியம் காலேஜில் இருந்து வந்து கேப்டன் மனைவி ஆன பிறகு விருதாச்சலத்தில் போய் மைக்கை பிடிச்சப்பதான் நான் என்னால் இவ்வளோ பேச முடியுமான்னு எனக்கே தெரியுது. ஸ்கூலில் பட்டிமன்றமாக நான் தான் முதல்ல நிற்பேன். ஒரு வசனம் கவிதை எழுதணுமா நான் தான், ஸ்போர்ட்ஸாக நான் தான். அப்படி வளர்ந்துட்டோம் நம்ம. இன்னைக்கு ஸ்போர்ட்ஸில் இருந்ததுனால எல்லா பக்கமும் ஜெயிச்சு இந்த எதிராளிகளை எப்படி பந்தாடணும், அந்த சவால்களை சூழ்ச்சிகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று அந்த போட்டியை எதிர்கொள்ளும் அந்த தைரியம் எங்களுக்கு உருவானது அந்த ஸ்போர்ட்ஸில். அந்த மாதிரி எனக்கு ஒரு பயிற்சி கிடைச்ச இடம் எக்ஸிலியம். ஒழுக்கம், பக்தி, ஒரு எப்படி இருக்கணும் என்பதற்கு அடையாளம் ஆக்சிலியம் காலேஜ். இதெல்லாம் இங்கே வேலூருக்குள்ளே வந்தவொடனே எனக்கு பழைய நினைவுகள் நிறைய வந்துடும். அதை உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எனவே இந்த நல்ல நாளில் இந்த வேலூர் மாவட்டத்தில் என் வேலூர் சகோதர சகோதரிகளோட இன்னைக்கு இதை ஷேர் பண்ணதில் உண்மையிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம கட்சியினுடைய பூத் கமிட்டி மீட்டிங் புருஷோத் கிட்ட நான் கேட்டேன், 342 பூத்துகள், இதில் எவ்வளோ BL2 போட்டீங்க? எல்லாத்துலேயும் ஒரு பூத்துக்கு ஒருத்தரை போட்டார், BL2 form கலெக்டர்கிட்ட கொடுத்துட்டாரு. ஆனால் அதற்கு கீழே இருக்கின்ற சில அமைப்புகளை இன்னும் அவர் உருவாக்க வேண்டி இருக்கிறது. ஒரு பூத்துக்கு 5 பேர், அதில் 3 பேர், 2 பேர், 4 பேர் இப்படி போட்டிருக்கார். இன்னும் இருக்கின்ற கொஞ்சம் அதையும் நிறைவேற்றி தரணும். அணிகள் மொத்தம் நம்ம கிட்ட 14 இருக்கு, அதில் 7 அணிகள் அமைச்சு கொடுத்துருக்கார். இன்னும் மீதி அணிகள் அமைக்கணும். தொழிற்சங்கம் என்று ஒன்று இருக்கிறது, IT wing என்று நமக்கு இருக்கிறது. இன்னைக்கு இதெல்லாம் அமைப்பும் ஒன்றாக சேரும் பொழுது இந்த அரங்கத்தில் அவ்வளோ பேர் வந்தால் இந்த அரங்கம் காணாது. சற்றேறக்குரிய 3000 4000 பேர் 5000 பேர்கிட்ட ஒரு மீட்டிங்னா நகரத்தில் மட்டுமே வரக்கூடிய அளவு நமக்கு இன்னைக்கு வலு இருக்கிறது. இதுக்கு அடுத்து இதே மாதிரி ஒரு மாநகர் மீட்டிங் எப்போ நடக்கும்னா, சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு, உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்சு, உங்களை எல்லாம் நான் கவுன்சிலராகவும் சேர்மனாகவும் துணை மேயராகவும் என்று சந்தித்து அந்த வெற்றி விழாவிலே நாம் பங்கேற்கும் போது புருஷோத் நோட் பண்ணிக்க, இது மாதிரி 4 மடங்கு பெரிய மண்டபத்தை தான் நீ பிடிக்க வேண்டி வரும். அன்றைக்கு அரங்கம் நிறைந்த ஒரு மீட்டிங்கா ஆலோசனையாக நம்ம தேமுதிக சார்பில் நடக்கிறோம் என்பது என்னுடைய ஆசை. அந்த கனவு லட்சியம் அதை நிறைவேற்றி தர வேண்டிய கடமை பொறுப்பு உங்க ஒவ்வொருத்தர் கையிலையும் இருக்கு. கட்சி இது நம்ம குடும்பம், இது நம்ம தலைவர் உருவாக்கிய கட்சி, இது என்னுடைய உரிமை, இது என்னுடைய கடமை அப்படின்ற ஒரே சிந்தனையோடு ஒரே உணர்வோடு நாம் அனைவரும் இணைந்து பயணிச்சா அந்த வெற்றி என்கின்றது நம்மளை தேடி வெகு விரைவிலே வரும் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்துமே வேண்டாம் என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்றேன். அதனால இது உங்க எல்லாருக்கும் யார் தலைவர்? எனக்கும் அவர்தான் தலைவர். நான் மனதிலும் வாழ்விலும் முடிவெடுத்த ஒரே தலைவர் கேப்டன். இறுதி வரை அவர்தான் என் தலைவர். அதே உணர்வு தான் இங்க உட்கார்ந்துருக்காங்கல்ல எல்லாருக்கும், இங்க இருக்கிற எல்லாருக்குமே அதே உணர்வு தான். அந்த தலைவருக்கு நாம் உண்மையாக அவருடைய கனவு லட்சியம் கொள்கைகளை நாங்கள் வென்றெடுத்தே தீர்வோம் என்று ஒரே உறுதியோடு நாம் அனைவரும் பயணிக்கணும். நம்ம தலைவரோட கனவு லட்சியத்தை வெல்லணுமா இல்லையா? வெல்லணுமா இல்லையா? தலைவர் என்ன கனவு கண்டார்? இந்த தமிழ்நாட்டை இந்தியாவின் முதல் மாநிலமாக மாற்றுவேன், வறுமை கோட்டிற்கு கீழ் மக்களே இல்லை என்ற நிலையை உருவாக்குவேன், லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான வெளிப்படையான ஆட்சியை கொண்டு வருவேன், படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, ரேஷன் தேடி உங்கள் வீடு தேடி பொருட்கள் வரும், டாஸ்மாக் இல்லாத போதை இல்லாத ஒரு தமிழகம், எல்லா இடத்திலும் தொழிற்சாலைகள், விவசாயமும் நெசவும் சிறந்து இருக்கின்ற நம்ம மாவட்டத்தில் மக்களுக்கு 2 கண்ணு மாதிரி நெசவையும் விவசாயத்தையும் முன்னேற்றி விவசாய மக்களை முன்னேற்றுவேன் என்று அவரோட கனவு லட்சியம் கொள்கைகளை நாம் அனைவரும் சேர்ந்து நிச்சயம் வென்றெடுக்க முடியும். அதற்கு இந்த 2026 தேர்தல் ஒரு மகத்தான ஒரு ஆரம்பம் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 2.0 நம்ம கட்சியினுடைய இமாலய நிலையத்துக்கு கொண்டு போகும். கூட்டணி பத்தி நீங்க பயப்பட வேண்டாம்.
இன்னைக்கு நம்ம நடுநிலையோடு பயணிப்பதே நல்ல நேரத்தில் நல்ல கூட்டணியில் நல்ல ஒரு கௌரவமான இடங்களையும் தொகுதிகளையும் கைப்பற்றி கடைகோடியில் இருக்கின்ற ஒரு ஒரு தொண்டர் வரைக்கும் வெற்றி பெறுவதாக இருக்கணும் என்பதனால தான். ஏன்னா இன்னைக்கு எல்லாரையும் பார்த்துட்டோம். இந்த 20 வருஷத்தில் நம்ம பார்க்காத வெற்றியும் இல்லை, நம்ம பார்க்காத தோல்வியும் இல்லை, நம்ம பார்க்காத துரோகமும் இல்லை, எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம் தலைவர் இருந்தப்பவே. இதை இப்போ கடைசி துரோகம் வரைக்கும் கூட பார்த்துட்டோம். எல்லாமே எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு நான் எங்கே கொடுத்தேங்கிறாங்க, நான் எங்கே சொன்னேங்கிறாங்க, அது வரைக்கும் பார்த்துட்டோம். தலைவர் தன்னை நம்பி வந்த என்கிட்ட சொல்வார், அரக்கால் டவுசரில் பார்த்தவனைய யாரு, ஒரே உதாரணம் நல்ல தம்பி இங்கே உட்காந்துருக்காரு. அவங்களை எல்லாம் உருவாக்கி அவங்களை எல்லாருக்கும் அடையாளப்படுத்தி அவங்களை எல்லாரையும் எம்எல்ஏ வாக்கி இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர் தலைவர். ஆனால் தலைவர் முதுகிலேயே குத்திட்டு போனவர்கள் பலர். அதனால் துரோகங்களை பார்த்துட்டோம், அதை மறந்துடுவோம், நமக்கு தேவையில்லை. இதை உட்கார்ந்து இருக்கிறீங்களே விசுவாசம், இதுதான் உண்மையான தேமுதிக, இதுதான் உண்மையான தேமுதிக. அதனால துரோகத்தை பார்த்தாச்சு, புறம் தள்ளுங்கள். உண்மை விசுவாசத்தை என் கண் முன்னாடி நான் பார்க்கிறேன். இதுதான் நாளைய சரித்திரம், இதுதான் நாளைய வெற்றி, இதுதான் நாளைய சகாப்தம். ஏன்னா இன்னைக்கு நம்மக்கிட்ட எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, ஆளுங்கட்சி இல்லை, எதிர்கட்சி இல்லை, எதுக்கும் பயப்படாம என் தலைவர் கேப்டனை மனசுல வைத்து கொண்டு வீர நடை போட்டு அந்த கட்சி வேஷ்டி கட்டி அப்படி கம்பீரமா ரோட்ல இறங்குனா வாங்க கேப்டன், வாங்க கேப்டன், வாங்க கேப்டன் என்று உங்க ஏரியா மக்கள், உங்க ஊர் மக்கள் உங்களை வரவேற்கிறத நான் பார்த்துருக்கேன். இந்த மஞ்சள் சீருடைய கட்டி லேடி கேப்டன்களாக இவங்க களத்துல இறங்கி அப்படி நடந்தா இங்க ஒரு வேலு நாச்சியார் இருக்கிற ஒவ்வொருத்தருமே வேலு நாச்சியார்களாக கேப்டனின் அடையாளமாக அந்த லேடி கேப்டன்களாக வர்றாங்க. என்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நமது முரசு வெற்றி முரசாக கொட்ட வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.